உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றொரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மனைவியால் வஞ்சிக்கப்படுபவர் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதக ஆய்வை செய்ய இருக்கிறோம். இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம். அதற்காக தான் எல்லாருமே திருமணமும் செய்து கொள்கிறோம். ஆனால் அந்த இல்லறம் நல்லறமாக அமைவதும் வேறு விதமாக அமைவதும் கிரகத்தின் பலன்களே அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி ஒரு ஜாதகத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இன்றைக்கி நிறைய செய்தித்தாள்கள்லையும் நிறைய சேனல்ஸ்லையும் வர மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, மனைவியால் வஞ்சிக்கப்பட்டவர், அதுவும் மனைவிக்கு இன்னொருவருடன் தொடர்பு இருந்து கணவனுக்கு துரோகம் செய்து அல்லது கணவரை முடித்து கட்டக்கூடிய அளவு இருக்கிற ஒரு நிகழ்வுகளை நம்ம இன்றைக்கி கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். அதை யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. அப்படி ஒரு ஜாதக அமைப்பு உள்ள ஒரு ஜாதகத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது மூலம் நம்ம நிறைய ஜாதக ஆய்வு பகுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஒரு வேண்டுகோள், இதை வந்துட்டு உங்களுடைய ஜாதகத்திலலாம் அப்ளை பண்ணி பார்க்காதீங்க. ஆய்வை ஆய்வின் கண்ணோட்டத்துடன் மட்டுமே பார்க்குமாறு உங்களிடம் கேட்டுக்கொண்டு இந்த ஜாதகத்துக்குள்ளே நம்ம இன்றைக்கி போவோம். ஜாதகர் 2/12/1986 மாலை 6 மணிக்கு காரைக்குடியில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். ஜாதகர் ரிஷப லக்னம், லக்னத்தில் மாந்தி, 5ஆம் இடத்தில் கேது பகவான், 6ஆம் இடத்தில் புதனும் சுக்கிரனும், 7ஆம் இடத்தில் சந்திரன் சனி சூரியன், 10ஆம் இடத்தில் குரு செவ்வாய், 11ஆம் இடத்தில் ராகு இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். ஜாதகருடைய ஜனனகால திசை புதன் திசை 2 வருடம் 3 மாதம் 20 நாள் இருக்க பிறந்திருக்கிறார். இப்போ நடப்பில் சந்திர திசையில் குரு புத்தி இப்போ இவருக்கு நடந்துகிட்ருக்கு. குரு புத்தி 21/2/2025 இருந்து 23/6/2026 வரைக்கும் இவருக்கு குரு புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது. இவர் ஒரு மாதம் முன்னாடி வந்து ஜாதகம் பார்க்க வந்திருந்தார். அப்போ ஜாதகத்தை ஆய்வு செய்துவிட்டு இவர்கிட்ட கேட்டது, இப்பொழுது குடும்ப வாழ்க்கையில் ஒரு சிக்கல், மனைவியால் ஒரு பாதிப்பு, மனைவியால் ஒரு அவமானம், இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க, அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு அவருடைய பதில் கண்ணீராக மட்டுமே இருந்தது. சரி, ஏன் அப்படி நம்ம அவர்கிட்ட கேட்டோம், அதற்குண்டான கிரக அமைப்பு என்ன இருக்கிறது, அதற்குண்டான மூல நூல் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதற்கு நம்ம மூல நூலாக எடுத்துக்கொண்டது ஜோதிட உயிர் கும்மி அப்படின்ற ஒரு நூல். இந்த நூலானது பார்த்திங்க அப்படின்னா முருகப்பெருமானால் அகத்தியருக்கு உபதேசிக்கப்பட்ட ஒரு நூலில் இருந்து இந்த பாடல் ஜோதிட உயிர் கும்மி.
அந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா, மதியும் சனியும் கூடி ஏழில் அமர்ந்திட மாந்தி அவர்க்கெதிர் பார்த்திடவும் மனமும் கொடுங்கனலாம் என சின மீறினால் தன் மன்னனை வஞ்சம் ஏற்றும் பொல்லாதவளாமே அப்படின்றது அந்த பாடல். இந்த பாடலுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சந்திரனும் சனியும் இருந்து அவங்களுக்கு எதிர மாந்தி இருந்து பார்த்து விட்டால், அதாவது ஏழாம் இடத்துல சனி சந்திரன் இருக்க லக்னத்தில் மாந்தி இருந்து அந்த மாந்தி இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற சனி சந்திரனை பார்த்து விட்டால், அதுவும் அந்த திசா புத்திகள் நடைமுறைக்கு வந்து விட்டால் மனைவி கொடுமையான மனத்தை கொண்டவளாக மாறுகிறாள். அதுபோல் கடும் கோபம், எப்படி அதுவும் கனல் மாதிரி நெருப்பை அள்ளி கொட்டின மாதிரி அவங்க கோபக்காரமாக ரொம்ப மாறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தன் மன்னனை வஞ்சம் ஏற்றும் பொல்லாதவளாமே, கணவனுக்கே வஞ்சம் செய்பவளாகவும் பொல்லாதவளாகவும் மாறக்கூடிய அமைப்பு அந்த ஒரு காலகட்டமாகிய தசாபுத்தியில் வருகிறது அப்படின்றது தான் இந்த சாராம்சம். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, ஜாதகர் ரிஷப லக்னம், லக்னத்தில் மாந்தி, ஏழாம் இடத்துல சந்திரனும் சனியும் இப்படி இருக்க, இப்போ இவருக்கு சந்திர திசை 24/3/2022 ஆரம்பிச்சிருக்கு. இப்போ குரு புத்தி போயிட்டுருக்கு. இப்போ பாடல் கூறியபடி ஏழாம் இடத்துல சனியும் சந்திரன் எதிரே மாந்தி இருக்க இந்த தசாபுத்தி நடந்துட்டுருக்கு. இப்போ குரு புத்தி பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமாதிபதி புத்தி. நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பதிவிலேயே நம்ம சொல்லியிருப்போம். பொதுவாக ஏழாம் அதிபதிக்கு எட்டாம் அதிபதி தொடர்பு இருந்து திசையோ புத்தியோ நடக்கும் காலத்தில் மனைவியால் கலத்திரத்தினால் ஒரு அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதைத்தான் இப்போது இந்த குரு புத்தியில் அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட சொல்லும் பொழுது இப்படி அமைப்பு இருக்குன்னு சொல்லும் பொழுது அவர் மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த கிரகங்கள் அப்படித்தான் கொடுத்துட்ருக்கு. அவர் சொல்லும் பொழுது, ஆமாங்கய்யா அந்த மாதிரி தான் இருக்குது, இந்த மாதிரி என்னுடைய மனைவிக்கு ஒரு இல்லீகல் கான்டாக்ட் இருக்குது, அது எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதை நான் கேட்கும் பொழுது, அதை பற்றி கேட்கும் பொழுது தான் இந்த பிரச்சனை வந்துட்டு ரொம்ப கோபம். அதுக்கு முன்னாடி இலைமறை காயாக வந்துட்டு இருந்த விஷயம் இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு நான் கேட்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அப்போ நான் சொல்லும் பொழுது தசாபுத்தி அப்படி தான் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுவே இப்போ பார்த்திங்கன்னா குரு புத்தி அந்த அஷ்டமாதிபதி ஏழாம் அதிபதி தொடர்பு பெற்று புத்தி நடக்கிறதால மனைவியால் அவமானம். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே சொல்லப்பட்டபடி சந்திர திசையில் இந்த குரு புத்தி முடிஞ்சோன்னே சனி புத்தி நடக்கப் போகிறது. அப்போ இன்னும் இந்த விளைவு அப்படின்றது ரொம்ப தீவிரமாகவே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இதையெல்லாம் அவர்கிட்ட விளக்கமாக சொல்லும் பொழுது அவர் சொன்னது அதுதான், ஐயா இந்த எனக்கு இப்போ வந்து மீண்டும் அதே பெண்ணுடன் குடும்பம் நடத்துறதுல எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த மனநிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். இப்போ நான் வந்துட்டு பிரிவினையை நோக்கி தான் போகிறேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரும்பொழுது அதுதான் கிரகமும் காலநிலையும் விதிப்பலனும் அப்படின்றதுனால சரிங்கய்யா நீங்கள் அப்படியே போங்க, ஆனால் இதை தொடர்ந்து இருந்தீங்கன்னா அந்த சனி புத்தி வரும்பொழுது இன்னும் விபரீதமான விளைவுகளை நம்ம சந்திக்க ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்றத அவரும் புரிஞ்சுக்கின்றார். ஆக அவர்கிட்ட சொன்னது அதுதான், நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு, பிரிவை நோக்கி போகிறது தான் உங்களுக்கும் உத்தமமான ஒரு விளைவை கொடுக்கும் அப்படின்றத தான் நம்மளும் அவருக்கு சொன்னது. சரி, ஏன் அந்த மனைவி அப்படி போனாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாக எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய கணவனிடம் எதிர்பார்க்கின்ற ஒரு சுகம் கிடைக்காத பொழுது அவங்க வெளியே போகிறாங்க. இவரால் அந்த சுகத்தை கொடுத்திருந்தா இந்த விளைவு ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாக லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் உடையவர். அந்த சந்திர பகவான் இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல, அதுவும் களத்திரஸ்தானத்தில் நீசமாகிறார். அப்போது மனைவியை முழுவதுமாக திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இவருக்கு இல்லை. அதே மாதிரி இவருக்கு பார்த்திங்கன்னா குழந்தையும் இல்லை. அது ஏன் அப்படின்னா, பொதுவாக 5ஆம் இடத்துல பாவர் அமர்ந்து 5ஆம் அதிபதி 6, 8, 12 மறைந்து விட்டால் அவங்களுக்கு இந்த புத்திர பாக்கியம் கிடைப்பது இல்லை. சரி, அந்த குரு பகவான் வந்துட்டு 5ஆம் அதிபதி புதனை பார்க்குறாரே அப்படின்னா, இங்கே குரு பகவான் அஷ்டமாதிபதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதே போல் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் குரு இருப்பது, காலபுருஷ லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் குரு நீசமாவதால் எந்த லக்னமாக இருந்தாலும் 10ஆம் இடத்தில் குரு இருப்பது அவ்வளவு சிறப்பாக சொல்லுவதற்கு இல்லை. மேலும் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் கேதுவும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகுவும் இருக்கிறார்கள். இப்படி இருப்பதால் இவருக்கு அந்த புத்திர பாக்கியமும் கிடைக்கவில்லை. இவருக்குமே அந்த வீரிய பாதிப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருப்பதால் அதுவும் மனைவி தவறு செய்வதற்குண்டான ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளும். ஏன்னா பொதுவாக வந்துட்டு மனைவியை நம்ம குற்றம் சொல்வதற்கு முன்னாடி ஒரு ஆண் நல்ல ஒரு ஆணாக இருந்தால் அவங்கள் அந்த மாதிரி போயிருக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு பகுதி இருந்தாலும், நம்ம எப்பவும் சொல்வது தான், விதி வலியது, விதிப்படி தான் வாழ்க்கை அமைகிறது, வாழ்க்கையில் வருவது அனைத்துமே விதிப்படியே இருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி மனைவியால் வஞ்சிக்கப்படும் அப்படின்றதுக்கு நிறைய விதிகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது ஒரே ஒரு விதியை தான் பார்த்துருக்குறோம். ஒரே விதி, 7ஆம் இடத்தில் சனியும் சந்திரனும் இருந்து மாந்தி பார்த்து தசாபுத்தி நடந்தால் இந்த விளைவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு விதியை இங்கே பார்த்திருக்கிறோம். இதுபோல் தொடர்ந்து நம்ம ஜாதக ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.